உங்களுக்கு வயசே ஆகாமல் இருக்கணும், நீண்ட நாள் இளமையோடு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா கொலாஜின் பற்றி தான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த கொலாஜின் வந்து நம்ம உடம்புல இருக்க தோலில் ஒரு வகையான ப்ரோட்டீனுங்க. அது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நீண்ட நாள் வந்து இளமையாக வயசே ஆகாமல் ரொம்ப நாள் இளமையாக இருக்க முடியும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதுக்குள்ள ஒரு நிறைய டிப்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், இதுதான் வந்து கொலாஜின். கொலாஜின் வந்து ஃபுட்டு எடுத்துக்கிறதுனால இந்த தோல் சுருக்கங்கள்லாம் நீங்கி இளமையாக தோன்ற முடியும். அது மட்டும் இல்லை, இந்த கொலாஜின் எந்தெந்த ஃபுட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனில் இருக்குங்க. சிக்கனோட லெக் பகுதி இருக்குங்களா, கால் பகுதி, அதில் நிறைய இருக்குங்க. சிக்கன் சாப்பிட்றனால சிக்கன்லேயும் ஃபுல்லாக இருக்குங்க கொலாஜின். கொலாஜின் ரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனோட தொடைக்கறி, கால் பகுதி, இந்த மாதிரி பகுதிகளில் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் சிக்கன் வந்து சூப் மாதிரி எடுத்துக்கலாம், நீங்கள் கிரேவி மாதிரியும் பண்ணி சாப்பிட்லாம். அதே மாதிரி கோழி கால் சொல்லுவாங்களே, அதில் வந்து கொலாஜின் வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்குங்க. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி சூப் வச்சும் நீங்கள் சாப்பிட்லாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டிறைச்சி இருக்கு இல்லைங்களா, அதோட லெக்கு, அது இல்லாமல் நீங்கள் ஆட்டிறைச்சியிலே இருக்கிற கால் பகுதி, இதுலேயும் வந்து நீங்கள் சூப் வச்சு சாப்பிட்லாம். இதுலேயும் வந்து கொலாஜின் வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த கொலாஜின் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோலில் இருக்கிற அந்த சுருக்கங்கள்லாம் நீங்கி நம்ம இளமையாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு அது உதவுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாலமன் ஃபிஷ்ஷுங்க. இந்த ஃபிஷ்ஷில் வந்து ஃபிஷ்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா சாலமனில் வந்து கொலாஜின் வந்து அதிக அளவு இருக்குங்க. உங்களுக்கு அது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் நம்ம ஊரில் கிடைக்கிற மீன் இறைச்சியிலேயே வந்து கொலாஜின் வந்து அதிகமாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொலாஜின் ரிச்சில் இன்னொரு ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை தாங்க. முட்டையோட வெள்ளை பகுதியில் வந்து கண்டிப்பாக வந்து இதில் கொலாஜின் அதிகமாக இருக்குது. இது நீங்கள் டெய்லி வந்து 2 முட்டையாவது கம்பல்சரி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எலுமிச்சம்பழம். இதில் வந்து வைட்டமின் சி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கொலாஜின் உற்பத்தி பண்ணுறதுக்கு வைட்டமின் சி வந்து பயங்கரமாக உதவுது. இது வந்து சிட்ரஸ் ஃப்ரூட் அப்படிங்கிறதுனால இதில் வந்து வைட்டமின் சி வந்து நிறையா இருக்குது. அதுலேயே இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சிட்ரஸ் ஃப்ரூட்லேயே வந்து ஆரஞ்சு இருக்குங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஆரஞ்சு பழம். நீங்கள் ஆரஞ்சு வந்து கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு இல்லை எலுமிச்சம்பழம், இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. இந்த வைட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னா கொலாஜின் உற்பத்திக்கு வந்து அதிக உதவி பண்ணுதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து நீங்கள் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம ஊர்லேயே கிடைக்கும். அடுத்து கொய்யாக்காங்க. கொய்யாக்காயும் அப்படித்தாங்க. நமக்கு இது கொலாஜின் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கிற ஃபுட்டில் இதுவும் ஒன்று. இது நமக்கு ஈஸியாக கிடைக்கும், கம்மியான ரேட்லேயும் கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியும் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து கொலாஜின் வந்து அதிகமாக கிடைக்கிது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குடைமிளகாய். குடைமிளகாயும் எடுத்துக்கலாங்க. நம்ம உணவில் வந்து நீங்கள் அன்றாடம் எடுத்துக்கலாம். நீங்கள் குடைமிளகாய் சாப்பிட்றதுனாலையும் வந்து வைட்டமின் சி வந்து இதில் நிறைய கிடைக்குதுங்க. இது வந்து வைட்டமின் சி வந்து கொலாஜின் உற்பத்திக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீரை வகைகள். கீரை வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பசலைக்கீரை எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பசலைக்கீரை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மற்ற கீரைகளும் எடுத்துக்கலாம். பசலைக்கீரையில் வந்து அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொலாஜினுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். கொலாஜின்னா என்ன அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற தோல், நகம், முடி இது எல்லாத்துலேயும் வந்து கொலாஜின் இருக்குது. இது அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வயசான தோற்றம் வந்து வராது சீக்கிரம். அடுத்து ப்ரக்கோலிங்க. இந்த ப்ரக்கோலிலையும் வந்து நிறைய அந்த சத்துக்கள் இருக்குது. இதையும் நீங்கள் கம்பல்சரி உணவில் எடுத்துக்கோங்க. அதாவது பச்சை வகையான காய்கறி கீரைகளில் வந்து உங்களுக்கு வந்து கொலாஜின் வந்து பயங்கரமாக கிடைக்கும். இது பயங்கரமாக சூப்பராக சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம உணவில் ஒரு வேளையாவது எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸு, அது நட்ஸ் அண்ட் சீடு. சீட்ஸில் சீட்ஸ் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸ் வந்து நீங்கள் வந்து அதில் முதல் இடத்துல பாதாம் இருக்குது. நீங்கள் டெய்லியும் வந்து பாதாம் எடுத்துக்கலாம். பாதாம் சாப்பிட்றதுனாலேயும் வந்து உங்களுக்கு கொலாஜின் வந்து பயங்கர ரிச்சாக கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வால்நட்டும் நம்ம கம்பல்சரி எடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சியா சீடு. சியா சீடு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நீங்கள் சீட் சைக்கிளிங் பண்ணையில் நீங்கள் எல்லாமே அதில் 5 அதில் 5 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ளாக்ஸ் சீடு, ஆளி விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நம்ம உடம்புல இருக்க விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாத்தையும் பூஸ்டப் பண்ணி கொலாஜினுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம். அடுத்து மில்க் ப்ராடக்டில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா பன்னீருங்க. பன்னீரும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பன்னீரில் வந்து நீங்கள் கிரேவி மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மில்க் எடுத்துக்கலாங்க. மில்க்கு வந்து நீங்கள் டெய்லியும் ஒரு டம்ளர் பாலாவது சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து கொலாஜின் ரிச் அதிகமாக இருக்குது. இதில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. இது ஃபுல்லாமே ப்ரோட்டீன் கண்டென்ட்டு. பன்னீர், பால், அடுத்து வந்து தயிருங்க. தயிர்லேயும் அப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். நம்ம உணவில் நான் சொல்லியிருக்க ஃபுட்டில் இது ஏதோ ஒரு வேளையில் நீங்கள் இது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
இதுவும் நமக்கு வந்து கொலாஜின் சப்போர்ட் பண்ணும். அடுத்து ப்ரோட்டீன் ஐட்டத்தில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். பருப்பு நீங்கள் எந்த வகையான பருப்பு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு, பாசிப்பயிறு, அடுத்து எல்லா நிறைய பயிர் இருக்குது, கொள்ளு எல்லாமே இருக்குது. பருப்பு வகைகள்னாலே மொத்தமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முளைக்கட்டிய பயிறு, இதுவும் நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளிங்க. தக்காளி தாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட யூவி டேமேஜை குறைச்சி கொலாஜினை வந்து பாதுகாக்கும். நம்ம வெயிலெல்லாம் போய் நம்ம ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும், அதெல்லாம் ரிப்பேர் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேனோடு லெமன் போட்டு ஹனி அந்த தண்ணி குடிங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஜூஸ் ஐட்டம்ங்க. இது எல்லாமே பூஸ்டப் பண்ணுறது கூடிய ஒரு ஜூஸுங்க. கொலாஜின் பூஸ்ட்டு, அதை பூஸ்டப் பண்ணக்கான ஜூஸ் ஐட்டம்ஸில் ஒரு ஜூஸு. இது என்னென்னா நெல்லிக்காய் ஜூஸுங்க. நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் ஜூஸு, கேரட் ஜூஸு, இது எல்லாமே வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால கண்டிப்பாக இது கொலாஜினுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணும். ஜூஸாகவும் எடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸுங்க. பீட்ரூட் ஜூஸும் அப்படி தாங்க. இதில் வந்து பீட்டோ கரோட்டின் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸ் ஐட்டம்ஸில் எல்லாமே நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி தாங்க எல்லாமே இருக்கும். அடுத்து வந்து போன்ஸு, அதாவது நம்ம எலும்பு சூப்பு தாங்க. எலும்பு சூப்பு குடிக்கிறதுனால பயங்கரமாக கொலாஜின். நைட்டு வந்து நீங்கள் டின்னருக்கு இந்த மாதிரி நீங்கள் சூப் ரெடி பண்ணி ஏதோ ஒரு வகையான எலும்பு சூப்பு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொலாஜின் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி நீங்கள் மார்னிங் சாப்பிட்றீங்க அப்படின்னா எல்லா சீடும் போட்டு நீங்கள் நட்ஸு சீடு எல்லாம் போட்டு நீங்கள் ஒரு மில்க் ஷேக் மாதிரி குடிக்குங்க. அதுவும் உங்களுக்கு வந்து என்ன தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸும் நமக்கு கிடைக்கும். உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் வந்து பயங்கரமாக கிடைக்கும். கண்டிப்பாக இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து தேவையான நியூட்ரிஷன் தாங்க. நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இளமையான தோற்றமும் யங்காக தெரியும், ஸ்கின்னும் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்.